அனைவருக்கும் வணக்கம். இந்த கீரை உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியலங்க. குப்பைக்கீரை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இந்த தண்டுக்கீரை முளைக்கீரை இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் இலை இருக்கும். இது வந்து நான் மாடியில் தோட்டத்தில் செடிகள் வளர்த்துருப்போம் இல்லையா, அந்த இடத்துல என் பொண்ணு வீட்டில் தான் அந்த மாடி தோட்டத்தில் இருந்ததில் எடுத்துகிட்டு வந்தோம். களை செடி அப்படின்னு தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. பட் இதோட டேஸ்ட் ரொம்ப ஹைலைட்டாக இருக்குங்க. சத்துகளும் அதிகமாக இருக்கிற ஒரு கீரை தான். இதில் இந்த இலைகளெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும். பூவெல்லாம் பூத்துருக்கு பார்த்திங்களா, அதெல்லாம் தேவையில்லை, இலையில மட்டும் எடுத்தால் போதும். அதை நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் இப்படி உருவிக்கிட்டு கூட வரும்போது நரம்பு மாதிரி இருக்கும். பட் அது வந்து அது நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். அப்புறம் நம்ம வீட்டிலேருந்து பொன்னாங்கண்ணி செடி இருக்கும் பார்த்திங்களா, அதில் கொஞ்சம் நட்டு வச்சது, அதுவும் கொஞ்சம் இங்கே முளைச்சிருந்துச்சு. அதையும் இதையும் சேர்த்து எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு சாதாரணமாக நம்ம செய்வோம் இல்லையாங்க கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம், அதே மாதிரி தான் தேங்காய் போடணுன்னா போட்டுக்கலாம். இன்றைக்கி சிம்பிளாக தான் அப்படியே செஞ்சு கொஞ்சமாக வந்துடும். ஏன்னா இவ்வளோ தானே கீரை இருக்குது, அதை மட்டும் தனியாக செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை. அந்த டேஸ்ட்டு நாங்கள் சின்ன வயசில் சாப்பிட்டது நான். இப்போ இது எதேச்சியாக கிடைச்சதால இதை அப்படியே கடுகு உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு தாளித்து விட்டுட்டு இந்த க்ளீன் பண்ண கீரையெல்லாம் போடணுங்க. வெங்காயம் பச்சை மிளகா போட்டுட்டு அப்படியே உப்பு போட்டு வதக்கணும். உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து போடணும். இதுலேயே நமக்கு உப்பு சத்து கொஞ்சம் ஜாஸ்தி, சில கீரைகள் உப்புத்தன்மை ஜாஸ்தி இருக்கும், அதை பார்த்து போட்டு வதக்கணும். அப்படியே வதக்கி வெறும் வாயிலே சாப்பிட்டுட்டோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.